லைட் எல்லாம் ஆஃப் பண்ணவே இல்ல, கதவெல்லாம் திறந்தே கிடக்கு. எங்க போனாங்க இவங்க? ஒரு வேளை வீட்ல இல்லையோ? வீட்ல இல்லைன்னா கதவு பூட்டி தானே வச்சிருக்கணும், ஏன் திறந்து வச்சிருக்காங்க? அம்மா, கதவை ஏன் இப்படி திறந்து போட்டு போயிருக்காங்க? ஒரு வேளை ஹாஸ்பிட்டலுக்கு போற அவசரத்துல திறந்து போட்டுட்டு போயிருப்பாங்களோ? நம்மளும் இங்க வரேன்னு சொல்லவே இல்ல. மேபி இருக்கலாம், ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருப்பாங்களா இருக்கும். அத்தை கூப்பிட்டுருப்பாங்க, அதனால கிளம்பி அப்படியே அவசர அவசரமா போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு இப்படியா? இவ்ளோ கவனக்குறைவா இருந்தா எப்படி? இப்படி கதவை திறந்து போட்டே போயிருக்காங்க. ஷோ கடவுளே. அம்மா அம்மா அம்மா,
வானு, சாப்பாடு எடுத்து வைக்கவா?
என்னம்மா, நான் வரப்போறது ஏதோ முன்னாடி தெரிஞ்ச மாதிரி சாப்பாடு எடுத்து வைக்கவான்னு கேஷுவலா கேட்டுட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துல நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா? வெளியே இருந்து பார்த்தா கதவெல்லாம் திறந்துட்டு இருக்கு, வீட்லயும் லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. நீ இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. வெளியே இருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், குரலும் தர மாட்டேங்கிற. சரி உள்ள வந்து பார்த்தா நீ என்னன்னா அப்படியே சரிஞ்சு படுத்துட்டு இருக்க. கொஞ்ச நேரத்துல பயந்துட்டமா. சின்னம்மா நீ
தூங்கிட்டடி அசந்து கதவை சாத்தாம. இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம் அத்தை வந்த உடனே. சரி கொஞ்ச நேரம் கால் கையெல்லாம் வலிக்குது, எங்க மேல போய் படுக்கிறது, இப்படியே உட்காருவோன்னு உட்காந்தேன்னா அப்படியே உறங்கிட்டேன். அதுக்கப்புறமா மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாரு. இப்பதான் பேசிட்டு அப்படியே வச்சேன். அப்படியே உறக்கம் தாங்கல. சரி நீ வேற வரேன்னு சொன்னாரா, எங்க மறுபடியும் மேல போறதுன்னு அப்படியே உட்காந்துக்கிட்டேன்டி. சின்ன இதுக்கெல்லாமா பயப்படுவாங்க.
ரகுவா ரகுவா ஃபோன் பண்ணாரு?
ஆமா, ரகு தம்பி தான் ஃபோன் பண்ணாரு. அவருக்கு ஏதோ வேலையா இருக்காமே, அதனால உன்னை கூட்டிட்டு வந்து விட முடியாது, அழுவே வரா, நீங்க பாத்துக்கோங்க அத்தை அப்படின்னு சொன்னாரு. ஆ சரி தம்பி அப்படின்னு சொன்னேன். உடம்பெல்லாம் அடிச்சு போட்டா மாதிரி வலி. நேற்று ராத்திரியே போயிட்ட மத்திய ஆஸ்பத்திரிக்கு, சரியா தூக்கம் இல்லை, அதான் அப்படி இருக்குன்னு நினைக்கேன்.
ஆமாம்மா. சரி நீ போய் பாடு, நான் தூங்குறேன். எனக்கு இப்ப தூக்கம் வரல.
அனு, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்க மாட்டியா?
என்னம்மா கேக்குற, சொல்லு.
சில ரகு தம்பி கூட நீ சண்டை போட்டுட்டியோ?
ஏன் அப்படி கேக்குற? அவரை ஏதாச்சும் சொன்னாரா? என்ன சொன்னாரு? என்னன்னு சொன்னாரு முதல்ல அதை சொல்லு.
தம்பி எதுவும் சொல்லல, ஆனா உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியலையா வருத்தமா இருக்க. அங்க இருந்து வரும்போது ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்து நிக்கிற. உனக்கு பதிலா அவரு ஃபோன் பண்ணி சொல்றாரு, அவரு ஃபோன் பண்ணாரா நீ கேக்குற. இதுல இருந்தே தெரியலையா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. சண்டையானு போட்ட நீ?
சண்டைலாம் இல்ல, சின்ன வாக்குவாதம் அவ்வளவுதான், அது சரியாயிடும். நீ என்ன நினைச்சு கவலைப்படாத. அவர்கிட்ட நான் நாளைக்கு போய் பேசினேன்னா கண்டிப்பா அது சரியாயிடும், வேற எதுவும் இல்லை. நீ அதெல்லாம் நினைச்சு எதுவும் கவலைப்படாத சரியா? நான் நல்லா தான் இருக்கேன். அதான் அவரு பாசம் எல்லாமே ஃபோன் பண்ணி உன்கிட்ட சொல்லியிருக்காரு. அவருக்கும் என் மேல கோவம்லாம் இருக்காது, சின்னதா வருத்தம் அவ்வளவுதான். நீ அதெல்லாம் நான் எதுவும் நினைக்காத.
சரி, ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குவாதம் பண்ணி வருத்தப்படுற அளவுக்கு என்ன நடந்துச்சு?
அது அது வந்து அது இப்ப எதுக்கு விடு.
அம்மா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரோ?
அப்படிலாம் ஒரு நாளும் சொல்றவர்லாம் இல்ல. எதுவுமே நீ அவங்க கிட்ட சொல்லாத இவங்க கிட்ட சொல்லாத அப்படின்லாம் சொல்ல மாட்டாரு.
அது வந்து அது
உன் மாமியார் பேசுனதுக்காண்டி அவர்கிட்ட போயிட்டு சண்டை போட்டு எனக்காண்டி.
உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தான் தெரியுமே சண்டை நடக்கிறதுக்கு போதே அங்கிருந்து நீ கிளம்பி வந்துருவேன்னு சொல்லி. அப்புறம் என்ன, ஒண்ணு இங்க வருவேன், அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு அங்கனே இருப்பேன்னு நினைச்சேன் ரகு கிட்ட. நீ இங்க வரும்போதே எனக்கு தெரியும் சண்டை போட்டு தான் வரேன்னு சொல்லி. இல்ல தெரியாம தான் கேட்கேன், உன் மாமியார் என்கிட்ட பேசுனதுக்கு எதுக்குடி அவர்கிட்ட சண்டை போட்ட நீ?
சண்டைலாம் இல்லம்மா. அவங்க வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டே இருக்காங்கல்ல, அவங்க பையனை நான் தான் பிரிச்சுட்டேன் பிரிச்சுட்டேன்னு சொல்லிட்டு, அது எப்படி சொல்லலாம்? அதான் மறுபடியும் நம்ம அங்கேயே போவோம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசினேன். கொஞ்சம் கோவமா பேசினேன். அவரும் கோவப்பட்டாரு. நீ நினைச்ச நேரத்துக்கு எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிறியா? முதல்ல உன் அம்மா வீட்டுல இருந்துட்டு தனியா வீடு பார்த்தா தான் போவோம் அப்படின்னு சொன்னீங்க. சரின்னு சொல்லிட்டு உன்னுடைய சந்தோஷத்துக்காண்டியும் நம்மளுடைய ஃபியூச்சருக்காண்டியும் அந்த மாதிரியே பண்ணேன். இப்ப என்னன்னா மறுபடியும் உங்க அம்மா இப்படிலாம் பேசுறாங்க, வாங்க நம்ம அங்கேயே போவோம்னு கூப்பிடுறேன். என்ன நினைச்சிட்டு இருக்க, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு சத்தம் போட்டாரு. எனக்கு அவர் சத்தமா பேசினாலே ஒரு மாதிரி இருக்கு, நான் அழுதுட்டேன். அதனால அவருக்கு கோவம்.
என்ன கோவம்?
நான் அழுதல, அதான் கோவம். நான் அழுதா அவருக்கு பிடிக்கலையா, அழுகாதன்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. இருந்தாலும் எல்லா பிரச்சனைக்கும் அழுதுட்டே இருக்கேன்னு சொல்லி கோவப்பட்டாரு. அதான், வேற எதுவும் இல்லை. அதெல்லாம் சரியாயிடும். நீ போய் படு போ. என்னோட ட்ரெஸ் மட்டும் கீழே எடுத்து போடு. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்றேன்.
ஷாருக்காண்டி வெயிட் பண்ண போறேன்? ஆ, மாப்பிள்ளை தம்பி தெளிவா சொல்லதான் செஞ்சுச்சு, அவரால வர முடியாதான். சரியா, வா மேல வந்து படு.
வேற என்ன சொன்னாரு?
வேற என்ன சொன்னாரு? அவ அங்கிருந்து வராத்த என்னால கூட்டிட்டு வர முடியல, வேலை இருக்கு, நீங்க அவளை பாத்துக்கோங்க, நான் நாளைக்கு போல வந்து கூட்டிட்டு போய்க்கிறேன் அப்படின்னாரு. வேற எதுவும் சொல்லல. அவரால இப்ப வர முடியாதுன்னு சொன்னாரு, அதனால சொல்றேன் அவர் வரமாட்டாருன்னு. வா மேல போயிட்டு தூங்குவோம், தலை வலி தாங்க முடியல, ஒரு கனமா மண்டை கனம் ரொம்ப வலிக்குமா. வரியா மேல போய் படுப்போம்.
நீ ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து போட்டு விடுமா. நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு லைட்டா ஃப்ரெஷ் ஆயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். சாரிலே தூங்குற மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. நீ சுடிதார் மட்டும் கீழே போட்டு விடு, நான் ட்ரெஸ் மாத்திட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து படுக்கிறேன்.
ஆ சரி.
மச்சான், அந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட் கணபதி வந்திருந்தாருல, அந்த ஸ்ட்ரோக்குக்கான ரீசன் தேடிட்டு இருந்தோம்ல, அவருக்கு 25 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதுவும் ஹார்ட்ல வந்து பிளாக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிளாக்ஸ்க்காண்டி ஒரு சர்ஜரி பண்ணும்போது சம் மெட்டீரியல் யூஸ் பண்ணி அந்த பிளாக்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வால் மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க. அதோட எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு. அதை ரீப்ளேஸ் பண்ணாம அப்படியே விட்டுருக்காங்க. அதனாலதான் அந்த ஸ்ட்ரோக்குக்கான ரீசன் சொல்லிட்டு ஜெனிஃபர் வாட்ஸ்அப்ல இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா. மெயிலும் உனக்கு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. பட் ஆனா நீ ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு சொன்னா. நீ அது என்னன்னு பாத்துரு சரியா? அப்புறமா வந்து மேல அந்த பிளட் டெஸ்ட் வந்திருந்ததுல அந்த பேஷண்ட் நேம் கூட என்னமோ ஸ்வாதி, ஆமா. அந்த பிளட் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹியூமினிட்டி பவர் ரொம்ப லோவா இருந்திருக்கு. அதனால தான் உங்களுக்கு கண்டினியூவா வந்து லூஸ் மோஷன் போய்கிட்டு இருந்திருக்கு. அதையும் ஜெனிஃபர் டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க. உனக்கு மெயில் சென்ட் பண்ணிட்டாலாம், பட் ஆனா நீ இன்னும் ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தா. இப்போ தான் கால் பண்ணா ரிசப்ஷனுக்கு, நான் தான் பேசினேன் சரியா? அந்த ரெண்டு கேஸும் பார்த்துக்கோ, ஹேண்டில் பண்ணிக்கோ.
பெருசா வேற எந்த கேஸும் இல்ல. மத்த ரெண்டு கேஸ் வந்து ராம்குமார் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நீ இந்த ரெண்டு கேஸை மட்டும் டயக்னோஸ் பண்ணிடலாம். வீட்டுக்கு போயிட்டாலாம் என்னன்னே தெரியல. ஒரு ஃபோன் பண்ணாதான் என்னவா, ஃபோன் பண்றதுக்கு என்னதான் பிரச்சனையோ தெரியல. சரி, நான் தான் கோவத்துல ஏதோ பேசிட்டேன், அதுக்காண்டி ஒரு ஃபோன் கூட பண்ணி பேச மாட்டாளா? சரி, அப்படி பேசுனது தப்பு தான், என் கண் முன்னாடி நிக்காத அப்படின்னு சொல்லிட்டேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவ மட்டும் ஒரு ஒரு தடவையும் இப்படி தானே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கா. இவளுக்கு எப்படிதான் புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. சேந்தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாளோ. சிவன் என்ன என்னத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருக்கான்? நம்ம கேட்க கேட்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். டேய் டேய், என்னடா என்னது? டேய், என்ன ஞாபகத்துல உட்காந்துட்டு இருக்க? நார்மல் டேஸ்லயே கேஸ் பத்தி பேசும்போது நானே ஏதோ கவனக்குறைவில்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டா கூட திட்டுவேன். நீ என்னமோ நான் கேஸை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வேற ஏதோ கவனத்துல இருக்க. சின்ன மச்சான் என்னாச்சு? சிதனா உடம்புக்கு முடியலையா? சொல்லுடா.
உடம்புலாம் நல்லா தான் இருக்கு, மனசு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அக்கா வாங்கக்கா, எப்போ வந்தீங்க?
இப்பதான் ஒரு 2 செகண்ட் முன்னாடி.
நீங்க அப்பவுமே கிளம்புறேன்னு சொன்னீங்க, சின்ன கிளம்பவே இல்லையா?
இல்ல, அந்த மேல ஸ்வாதி பேஷண்டோட டெஸ்ட் ரிசல்ட் வந்துட்டுன்னு சொல்லி நர்ஸ் இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஷகு கிட்ட கொடுக்கலான்னு தான் வந்தேன், அதுக்குள்ள நிறைய ப்ராப்ளம். அது விடு. என்னாச்சு, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஸ்ட்ரோக் காட்டி ஒருத்தர் வந்து அட்மிட் ஆயிருந்தார்ல கணபதி, அவரை பத்தி தான் டயக்னோஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஜெனிஃபர் அந்த ப்ராசஸ் எல்லாமே டயக்னோஸ் பண்ணிட்டா. அதுக்கான ப்ரொசீஜர் பண்ணணும்னு சொல்லிட்டு இவனுக்கு மெயில் பண்ணியிருக்கான். இவன் ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணிருப்பா போல. அதான் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணான். சரி, நான் இப்படியே இப்போ கிளம்ப போறேன், அதை இன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்படி கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு வந்தேன். சிவன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவன் என்னன்னா வேற ஏதோ நினப்புல உட்காந்துட்டு இருக்கான்.
இப்ப கூட நம்ம ரெண்டு பேரும் பேசுறது அவன் காதுல விழாது தெரியுமா உனக்கு? அவன்கிட்ட வந்து டயக்னோஸ் பண்ண ப்ராசஸ பத்தி பேசிக்கிட்டு இருக்க போல.
காதுல விழாதா?
திரும்பி கேளு, சின்ன பேசணும்னு சொல்றானா பாப்போம்.
டேய் வா ரேஷ்மா, என்னாச்சு, என்ன பிரச்சனை, என்ன சொல்லிட்டு இருந்தா? டேய் மச்சான் வேண்டாம், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காத, டென்ஷன் ஆயிரும் பாத்துக்கோ. நான் என்னடா முதல்ல இருந்து ஆரம்பிச்சேன், என்னடா பிரச்சனை உனக்கு? டேய் கேஸ பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன்ற, நீ பாட்டுன்னு ஏதோ பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்க. சின்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு என்ன பிரச்சனை? எனக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்ல. சொல்லு. ஆமா, அக்கா வந்து 10 நிமிஷம் ஆகுது, நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தது உனக்கு கேட்கல அப்படிதானே? ஓ அப்படியா, சரி. ஓ அப்படியாவா? டேய் ரொம்ப பண்ணாதடா. என்னடா பிரச்சனை உனக்கு?
அத நாங்க தான் கேட்கணும், உனக்கு என்ன பிரச்சனை அத சொல்லு.
அதான் சொன்னனே, எனக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. பிரச்சனை இல்லாதவங்க கிட்ட வந்து என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டா சின்னத்தை சொல்லுறது. பிரச்சனை இருந்தா பரவாயில்ல சொல்லலாம், இல்ல எனக்கெல்லாம் எதுவும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தான் நார்மலா தான் இருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கு இப்ப என்ன பிரச்சனை, என்ன வேணும் உங்க ரெண்டு பேருக்கும்?
ஓ, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிதானே?
ஆமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. சரிடா மவன, ஷிப்ப சிக்கு வைப்பாரு. உன்கிட்ட வந்து ஒரு கேஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்ன கேஸ் பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன். வயசான பெரியவருக்கு ஒருத்தருக்கு சுகர் ப்ராப்ளத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கரெக்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நீ சால்வ் பண்ண வேண்டாம், டியூட்டி டாக்டரே சால்வ் பண்ணிப்பாங்க. சார், சீனியர் டாக்டர் மாதிரி கொஞ்சம் ரியாக்ட் பண்ணுங்க. ஓகே, சின்ன கேஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க.
சின்ன கேஸ் தான். வெங்காயம் எப்படி உரிக்கணும்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் கல்யாணம் அடுத்த வாரம் இருக்குல்ல, அதான் வெங்காயத்தை எப்படி உரிக்கணும்னு உங்ககிட்ட கத்துக்கலாம்னு வந்தேன். ரெண்டு பேரும் வெங்காயம் உரிக்க பழகுவோமா? டேய், எனக்கு வேலை இருக்கு, நீ போயிட்டு எதனா சமையல் மாஸ்டர் கிட்ட பழகிக்கோ போ. என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதாடா? சில என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதான்னு கேக்குறேன். எனக்கு எப்படிடா தெரியும்? அக்கா, இவன் பைத்தியம் மாதிரி நடிக்கிறானா? சில உண்மையாவே பைத்தியமா தான் இருக்கானாக்கா?
அது பாடி மட்டும்தான் இங்க இருக்கு, மற்றபடி மைண்ட் ஃபுல்லா வேற ஒரு இடத்துல இருக்கு. அதான் இப்படி ரியாக்ட் ஆகிட்டு இருக்கு, வேற எதுவும் இல்லை.
அப்படிலாம் எதுவுமே இல்லையே, இங்கதான் இருக்கு எல்லாம். என்ன விஷயம் உங்க ரெண்டு பேருக்கும்? உங்க ரெண்டு பேருக்கு இப்ப என்ன பிரச்சனை? என்ன எதுக்கு வம்பு இழுத்துட்டு இருக்கீங்க?
அப்போ உனக்கு உண்மையா என்ன பிரச்சனைன்னு தெரியாது. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படிதானே?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அப்புறம் எந்த வெண்ணெய் கிட்ட இப்படி உட்காந்துட்டு இருக்கேன்? எனக்கு எப்படி கம்ஃபர்டபுளா இருக்கோ அப்படி உட்காந்துட்டு இருக்கேன். உனக்கு என்னடா? அக்கா, இவன் பைத்தியம் மாதிரி நடிக்கலக்கா, உண்மையாவே பைத்தியமா தான் இருக்கான்னு நினைக்கிறேன்.
டேய் சும்மா இருடா. சரி, அனு ஃபோன் பண்ணாளா? உன்னதான் கேக்குறேன், அனு ஃபோன் பண்ணாளா?
டேய், காது கேக்குதா இல்லையா உனக்கு? கேக்குது. அப்ப கேக்குற கேள்விக்கு பதில் சொல்றா. என்ன கேள்வி?
அனு ஃபோன் பண்ணாளா?
அது இல்ல, ஃபோன் பண்ணல.
டே ஆதி.
என்னக்கா?
சாருக்கு ஃபுல் ஞாபகமும் பொண்டாட்டி மேல இருக்கு, அதனால தான் மைண்டு அங்க எங்கேயோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, இங்க இல்லை. நீ சொல்றதெல்லாம் சும்மா ஏதோ காத்துல ஈ ஓட்டுற மாதிரி. அவன்கிட்ட பேசுறது வேஸ்ட்.
ஹலோ ஹலோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா உங்க இஷ்டத்துக்கு எதுவும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நான்லாம் ஒன்றும் அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இல்லையே. எனக்கு வேற வேலை இல்ல, எனக்கு இங்க வேலை இருக்கு. ரெண்டு பேரும் கிளம்புங்க. உங்க ரெண்டு பேருக்கு இங்க என்ன வேலை? ரெண்டு பேருக்கும் நீ லீவ்ல இருக்க, உனக்கு ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு, அப்புறம் என்ன? ரெண்டு பேருக்கும் கிளம்புங்க, எனக்கு வேலை செய்யணும். என்ன வேலை சார் செய்ய போறீங்க? ஜெனிஃபர் ஒரு கேஸ் பத்தி சொல்லிட்டு போயிருக்காங்க. கணபதி அவர் கேஸை டயக்னோஸ் பண்ணணும், ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்து. அதுதான் ஜெனிஃபரே முடிச்சிட்டாலே. முடிச்சிட்டாளா? எப்போ? டே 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 டேய், இவ்வளவு நேரம் அதை பத்தி தான்டா பேசிக்கிட்டு இருந்தேன். ஓ அப்படியா? ஓ அப்படியாவா? அப்போ உண்மையாவே நீ கேட்கல? கேட்டுச்சு, நான் தான் மறந்துட்டேன். எப்படி 2 நிமிஷத்துக்குள்ள? இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு என்னடா பிரச்சனை அதை சொல்லுடா.
ஷகு, நீ வேணா போய் அனுவை பார்த்துட்டு வரியா?
இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம், எனக்கு வேலை இருக்கு, நான் வேலையை முடிச்சுட்டு நாளைக்கே போய்க்கிறேன், பிரச்சனை இல்ல.
சில ரகு, மார்னிங்ல இருந்து நீ இங்கே தான் இருக்கேன், மணி 10:30க்கு மேலே ஆயிட்டு. நீ போய் பார்த்துட்டு வரணும்னா பார்த்துட்டு வா. ரொம்ப மூட் ஆஃபாக இருக்கான்னு நல்லாவே தெரியுது. நாங்கள் பேசுறதையும் கவனிக்க மாட்டேங்கிற, இங்கே வேலையும் ஒழுங்காக செய்கிற மாதிரி தெரியல. ராம்குமார் இருக்காரு, நீ வர வரைக்கும் ஷிஃப்டை நான் பார்த்துக்கிறேன், பிரச்சனை இல்லை. நீ போயிட்டு வா. 1 hour 2 ஹவருக்குள்ளே வந்துடுவல்ல, பார்த்துட்டு தானே வரப்போகிற. போ, நீ போய் பார்த்துட்டு வா.
சில்ல ரேஷ்மா, நான் நாளைக்கே பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. அம்மா அப்பவுமே சொன்னாங்க ரோஷன் அழுகிறதா பாட்டி ஃபோன் பண்ணதான்னு சொல்லி. நீ போ.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, பாட்டிக்கிட்ட ஆல்ரெடி ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். அது அனு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படியாச்சும் இங்கேருந்து என்ன வைக்கணுன்றதுக்காண்டி பேசிக்கிட்டு இருந்த டாபிக் அது விடு. ஷிப்போ நீ போறியா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
அது நான் போல. டேய் டேய், டேய், நல்லவனே, சின்ன அளவுக்கு உனக்கு வாழ்க்கை மேல பக்தி இருக்கு, நடிக்காத போ. அதுவும் இல்லாம நான் இருக்கேன்ல, நானும் அக்காவும் பாத்துக்கிறோம், நீ கிளம்பு. டேய் சும்மா விளையாடிக்கிட்டு இருக்காதீங்க, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். என்னோட வேலையை எனக்கு பாத்துக்க தெரியும். யாரும் எனக்காண்டி பாவெல்லாம் பார்க்க வேண்டாம்.
பாவெல்லாம் பார்க்கல, அதுவும் உனக்காண்டிலாம் பார்க்கல, அனுக்காண்டி பார்க்கறேன்.
அனு காண்டியா? அவளுக்கு என்ன?
இல்ல போகும்போதும் கொஞ்சம் அப்செட்டாக தான் போனான். நீயும் ரொம்ப பேச்சு பேசிட்டியா, ஸோ எப்படியும் அவளும் தூங்க மாட்டான், ஒரு மூலையில உட்காந்து அழுதுகிட்டு தான் இருப்பா. அதான் நீ போயிட்டு பார்த்து பேசிட்டு வந்தனா கொஞ்சமாச்சும் அவளாச்சும் நிம்மதியா இருப்பல்ல, அதனால தான் சொல்றேன், போயிட்டு வா. அதுவும் இல்லாம ரொம்ப தூரம்லாம் இல்லைல்ல, ஹாஸ்பிட்டல்லேருந்து 10 நிமிஷம் தானே. போறதுக்கு 10 நிமிஷம், வர்றதுக்கு 10 நிமிஷம், அதிகபட்சம் என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசுவீங்களா? போயிட்டு வா போ, நான் பார்த்துக்கிறேன் ஷிஃப்ட்டை, பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் வேண்டான்னு சொல்றேன்ல, சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு ஃபீடு. அவ அப்பமே தூங்கிருப்பா அவங்க அம்மா வீட்டுக்கு போய். என்னை பத்திலாம் யாருக்கும் அக்கறை இல்ல, நானும் யாரை பத்தியும் அக்கறைப்பட போறது இல்ல. டேய் மச்சான், எவ்வளவு நாள்டா இந்த கோவம்? 2 நிமிஷமா இல்ல 10 நிமிஷமா? உன் கோவத்தை பத்தி எங்களுக்கு தெரியாது, அதுவும் அனு மேல நீ கோவப்பட்டுட்டாலும் சின்ன அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் சண்டை போட்டிருப்பீங்களா, அதுக்கே இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. டே டே டேய் போடா, தப்பா கிப்பா கேஸ பார்த்து மொத்த ஹாஸ்பிட்டலையும் க்ளோஸ் பண்ணிடாத, போடா போய் பாத்துட்டு வாடா. உங்க 2 பேருக்கு இப்ப என்ன பிரச்சனை? உங்க 2 பேரால கிளம்பி போக முடியாதா? சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு அதுக்கல்ல வேலை ஒழுங்கா பாக்கலன்னா பாக்கலன்றீங்க, பார்த்தா பார்த்தேன்னு சொல்லி சண்டை போடுறீங்க. உங்க 2 பேரும் என்னதான் பண்றதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. மரியாதையா போங்க, போயிட்டு உங்க வேலையை மட்டும் பாருங்க, நான் பாத்துக்கிறேன், எனக்கு என்னன்னு பாத்துக்க தெரியும்.
சரி ஓகே, இதுக்கு மேல உன்னோட விருப்பம். நீ வா ஆதி, நம்ம கிளம்புவோம். நம்மளுக்கு என்ன, நம்ம பொண்டாட்டியா அங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கா? என்ன ஆதி, நம்ம பாட்டுன்னு போயிட்டு நிம்மதியா தூங்குவோம். சார் பேசின பேச்சுக்கெல்லாம் எப்படியோ தேம்பி தேம்பி என்ன உருண்டு உருண்டு அழுவான்னு நினைக்கிறேன். சரி ஆதி, நம்ம கிளம்புவோம் வா.
ஏய் ரேஷ்மா.
ஆதி எனக்கு நேரமாச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
டேய் அவளை கூப்பிடுறான். ஆமா, 2 பேரும் 10,000 கிலோமீட்டர் தூரத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் நடுவுல உங்க 2 பேருக்கும் தூது பூரா. இப்ப கூப்பிடுவியா மாட்டியா? ஆமாடா, என்கிட்ட மட்டும் ஈஸியா கோவப்படுறா எப்ப பார்த்தாலும். எக்கோ
சொல்லுங்க தம்பி.
என்னது தொம்பியா?
ஐ மீன் தம்பி.
கூப்பிடுறான் அவன்.
எவன்?
அதான் அவன்.
அவனா? அவனுக்கு வேற வேலை இல்லை, நான் கிளம்புறேன், பை.
ஏ ரேஷ்மா.
என்ன அக்கான்ற மரியாதை. ரேஷ்மா அக்கான்னு ரிஜிஸ்டர் பண்ணா நின்னு பேசுறேன்.
சரி ரேஷ்மா அக்கா.
என்னடா நீ எதுக்கு வாயை பிளக்குற? திடீர்னு அக்கானியா, அதான் எனக்கே நெஞ்சு வலி வந்துட்டு. நான் வேணா போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுவா. ஓவரா ஓட்டாதீங்க ரெண்டு பேரும். என்னடா உங்க பிரச்சனை?
யாரு எங்களுக்கு பிரச்சனையா? உனக்கு தான் பிரச்சனை.
சரி, ஆமா, எனக்கு தான் பிரச்சனை. அவளை நம்பி நான் அது அது
ஆ ஆ கேட்கல, என்னது அவளை? ஆ
ஆமா, அவளுக்காண்டி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவளை நினைச்சுதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பேசிட்டனோ, ரொம்ப திட்டிட்டனோ.
அப்புறம் எதுக்குடா இவ்வளோ பில்டப்பு?
ஏன் ரேஷ்மா, நான் பேசின பேச்சுக்கு என் மேல கண்டிப்பா கோவமா இருப்பால, ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பால, இப்போ உட்காந்து அழுதுட்டு இருப்பா எப்படியும், அப்படிதானே?
மேபி இருக்கலாம், தெரியல எனக்கும் கன்ஃபார்மா. அது உன்னுடைய ஆளு, உன்னுடைய விருப்பம். அதை என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
ஏன் நீ ஃபோன் பண்ணி கேட்க மாட்டியா அவள? உன் முன்னாடி தானே போனா தனியா, ஃபோன் பண்ணி கேட்டா உனக்கு என்னடி?
ஹலோ ஹலோ சார், டீலாம் இங்கே வரக்கூடாது. அக்கா, ஒன்லி ஃபார் அக்கா.
சரி அக்கா, நீங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல அக்கா? அவ உங்க தம்பியோட பொண்டாட்டி தானே அக்கா, அப்ப நீங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல அக்கா, தனியா போனியேமா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல அக்கா?
இது மரியாதை. இப்படிதான் மரியாதை கொடுத்து பேசணும்.
சொல்லுடி.
டேய், நான் ஃபோன் பண்ண நினச்சேன், மறந்துட்டேன். மேபி நீ ஃபோன் பண்ணியிருப்பேன்னு நினச்சேன். அதுவும் இல்லாமல் எப்பவுமே நான் ஃபோன்லாம் பண்ணி பேச மாட்டேன்லடா அவகிட்ட. அதுதான் ஃபோன் பண்ணலடா.
சரி அக்காவை கேக்குறியே, நீ ஃபோன் பண்ண வேண்டியது தானே? அவங்களுக்காச்சும் தம்பி பொண்டாட்டி, உனக்கு பொண்டாட்டி தானே, நீ ஃபோன் பண்ணி கேளு.
ஆ, இது கரெக்டான கொஷின்.
ஃபோன் பண்ணு, பேசுவோம். நீ பேசணும்னா நீ ஃபோன் பண்ணு, நான் ஏன் ஃபோன் பண்ணணும்? அப்போ உனக்கு பேசணும்னு தோணல அப்படிதானே? எனக்கெல்லாம் தோணலையே. ஓ அப்படி, சரி. அக்கா நான் ஃபோன் பண்ணி பேச போறேன், நீங்களும் வரீங்களா? டேய் இங்கே உட்காந்து பேசு. நாங்க ஃபோன் பேச போறோம், உனக்கு என்ன? நீ தான் பேச போறது இல்லையே, அப்புறம் என்ன நாங்க எங்க உட்காந்து ஃபோன் பேசினா? ரொம்ப பண்ணாதடா, ஃபோன் பண்ணுடா. நீ பண்ணு ப்ளீஸ் ஆதி, ஃபோன் பண்ணுடா, விளையாடாதடா. அவ வீட்டுக்கு போனாலும் தெரியல, அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் வீட்டுக்கு வரான்ட்டு. மறுபடியும் ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்கல. இவளும் ஃபோன் பண்ணல. நீ ப்ளீஸ் ஃபோன் பண்ணி கேளுடா ஆதி. டேய் ஷிஃப்ல பாசம் வச்சிட்டு இருக்கல, அப்புறம் எதுக்கு கோவமா இருக்கா அவ மேல? கோவமா கூட இல்ல, கோவமா இருக்க மாதிரி ஏன் நடிக்கிற? நான் கோவமாலாம் இல்ல, நீ ஃபோன் பண்ண போறியா இல்லையா? நான் ஏன்டா ஃபோன் பண்ணணும்? ஷிப்பம் தான்டா சொன்ன ஃபோன் பண்ண போறேன்னு. ஆமா, நாங்க ஃபோன் பண்ணி நாங்க பேச போறோம், உனக்கு என்ன? அதுதான் ஃபோன் பண்ணு. சரி பை. டி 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 சின்னடா ஃபோன் பண்ணுடா. அக்கா எனக்கு ஒரு டவுட்.
என்ன ஆதி?
ஒருவேளை உங்க தம்பி சின்ன வயசுல பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டீங்களோ? டேய் சில்ல மச்சான், நாங்க தெளிவா தான் சொல்றோம், நாங்க ஃபோன் பண்ணி தனியா பேச போறோம். உன்கிட்ட பேசினா எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு?
டேய் ஆதி, சரி ஃபோன் பண்ணு. பாவம்டா, விளையாடாத.
யாரு சிவா பாவம். ஃப்ராடு இவன், சரியான ஃப்ராடு. ஆமா சார், நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவர் பாத்தீங்களா, நான் ஃப்ராடு. உங்களுக்கு கோயில் கட்டி தான் கூப்பிடணும். வாய்க்கு மட்டும் ஒரு குறைச்சல் இல்லடா உனக்குலாம். உன் கூட சேர்ந்து இருக்கேன்னு அப்ப எப்படி இருக்கும்? இப்ப ஃபோன் பண்ணணுமா வேண்டாமா?
பண்ணு. ஆ, கேட்கல. பண்ணுடா. ஏதோ கேட்க மாட்டேங்குது. உங்களுக்கு கேக்குதா? கேட்கல தானக்கா?
ஆதி.
டி வெண்ண பண்ணி தொலைடா. ஆ, இப்பதான் கேக்குது. இதுக்கப்புறம் கேட்கலன்னு வச்சுக்கோ, அசிங்க அசிங்கமா கேட்கும். பரவாயில்லையா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், இதோ ஃபோன் பண்றேன் இரு. மச்சான் ஸ்பீக்கர்ல போடணுமா என்ன? ம் ஆ, வேண்டாமா? போடு.
அம்மா அம்மா ஆ, அம்மா. அனு அம்மா கீழே கொஞ்சம் வாமா.
என்னாச்சுமா?
கீழே லைட்டா படி வலிக்குதுமா.
ஐயோ கடவுளே. அனு அனு அனு.
அம்மா ஆ.
எதுமா மாடு?
என்னம்மா திட்டுறா?
கொஞ்சம் கூட பார்த்து நடக்கணும்னு தோணாதா உனக்கு? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, வயித்துல பிள்ளை இருக்குது இப்பதான் சொல்லி கேள்விப்பட்டேன். அதுக்குள்ள அங்க நீ எங்க உளுந்துகிட்டு கிடக்கா. இந்த விஷயம் ரகு தம்பிக்கு தெரிஞ்ச கோவப்பட மாட்டாரா? யாமட்டி இப்படி பண்றானே? மேலே இருந்து தொலைனாலும் கேட்க மாட்டேங்கிறா. மேலைக்கும் கீழுக்கும் 10,000 வாட்டி நடக்கிறா.
அம்மா கால் தான் லைட்டா வலிக்குது. இந்த பெருவிரல் இருக்கு பாரு, அதுதான் அசைக்க முடியல. என்னன்னு பாரு. மத்தபடி நான் கீழே விழும்போது புடிச்சுக்கிட்டேன். கீழே செவத்து பிடிச்சிக்கிட்டு தான் உட்காந்தேன். கீழெல்லாம் விழல, கால் தான் மடக்கிட்டு. கால் அப்படியே ரொம்ப வலிக்குதுமா. நடக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பாருமா கொஞ்சம். அந்த பங்கஜம் பாட்டியை வேணா கூட்டிட்டு வாமா, சொல்லு கெடுத்துடுவாங்க.
அறிவு கெட்டவ, அறிவு கெட்டவ, கொஞ்சம் கூட அறிவுனே இல்ல.
அம்மா வந்து திட்டிக்கலாமா? நான் தான் சொல்றேன்ல, வயிற்றுல எல்லாம் அடிபடல, காலு தான் அப்படியே மடங்கிட்டு வலிக்குதுமா. ப்ளீஸ் போறியா கொஞ்சம்? சில நானே போகவா? எனக்கு எதுவும் இல்லம்மா, அழுகாத. நான் தான் விழுந்தேன், நானே நல்லா தானே இருக்கேன். அழுகாதம்மா.
அறிவு கெட்ட நாய், அறிவு கெட்டவ, அறிவு கெட்டவ, கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா? பார்த்து நடக்கணும்னு கொஞ்சம் கூட மாட்டி தோணாது உனக்கு? எரும மாடு, எரும மாடு, பிள்ளை வயித்துல வச்சுக்கிட்டு. ஐயோ கடவுளே, நான் என்னத்த சொல்லுவேன்? ஏற்கனவே பிள்ளைக்கு இப்படி ஆச்சே, மறுபடியும் நான் என்னத்த பண்ணுவேன்? அப்படியே படுத்தே கடடி, எந்திலாம் நடக்காத. நான் போயிட்டு அந்த பங்கஜ பாட்டியை கூட்டிக்கிட்டு வரேன்.
ம் சரி, போயிட்டு வா. அழுகாம போமா.
ம்.
ஆ அம்மா. ஆ.